அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. புதிய பார்வையாளராக யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அன்றன்றைக்கான வானிலை பதிவுகளும் மற்றும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை சூழல் இருக்கிறது என்பது நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அறிக்கையை வந்து முழுமையாக கேளுங்க. இன்றைய வானிலை அமைப்பு அப்படின்றத நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது வெப்பம் உயர்ந்தே காணப்படும், பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாகவும், கேரளாவை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எங்கேயாவது ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் ஒரு லேசான மழையாக பதிவாகியுள்ளது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான இடங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. இன்றைக்கு அதிகபட்சமான வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் பதிவாகியிருக்கிறது, நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் மேலாகவே அப்படின்ற மாதிரி இருக்குது. பெரும்பான்மையான இடங்களில் கிட்டத்தட்ட நூறு டிகிரி செல் ஃபேரன்ஹீட்டை வந்து தாண்டி இருக்குன்னு தான் சொல்லணும். திருச்சியிலலாம் நூற்றி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடிய இந்த நிகழ்வு, இந்த அனல் காற்றானது வரும் நாட்களில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்கள் இந்த தாக்கம் இருந்தாலும் இந்த தாக்கம் சற்றே குறைந்து காணப்படும். அதாவது இப்போ தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவி வருகிறது. ஆனால் தமிழகத்தை ஒட்டிய நேர்கிழக்கு புறமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதியும் நிலவி வருகிறது. நமக்கு வரக்கூடிய காற்றானது பார்த்திங்கன்னா உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முழு உழும் முழு உயரழுத்த காற்று மட்டுமே நமக்கு வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், மற்றும் இலங்கைக்கு அவ்வப்போது பயணிக்கக்கூடியது வடக்கு வட வடமேற்கு இலங்கைக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும், கிழக்கு காற்று அலைவு என்பது வந்து பார்த்திங்கன்னா இலங்கையின் தென்கிழக்கு புறமாக பயணிக்க கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது வரும் மணி நேரங்களில் மேலும் மேற்கு நோக்கி, அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெறும் பட்சத்தில் ஒன்றாம் தேதிக்கு பிறகாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான இடங்களில் ஒரு குழப்பமான ஒரு வானிலையாகவே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோரங்கள், டெல்டா கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் அது மழைப்பொழிவின் தீவிரம் அளவு வந்து அதிகரித்து காணப்படும். மீண்டும் ஓரிரு நாட்கள் இடைவெளி கொடுப்பது போல் இருந்தாலும் அதை இல அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் ஒரு நிகழ்வு உருவாகி அது வந்து மேற்கு நோக்கி, மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அது தீவிரத்தை பொறுத்து அது எந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் கொடுக்கும் அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் இல்லைனாலுமே அது நமக்கு அதிகபட்சமான ஒரு வாய்ப்பாக வளிமண்டல சுழற்சியாக அமையப்பெறும் என இப்பொழுது தெரிகிறது. அது அதிகபட்சமாக வந்து வரும் பட்சத்தில் ஒரு ஏழு எட்டு தேதிகளில் கண்டிப்பாக மழைப்பொழிவானது தமிழகத்தின் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் ஒரு மழை வாய்ப்பாக இருக்கிறது. ஏழு எட்டு தேதிகளில் தமிழகத்தின் மற்றும் கேரளா, அதற்கும் மேலாகவே ஆந்திரா பகுதிகள், தெற்கு ஆந்திர பகுதிகள், கர்நாடக பகுதிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் இந்த வரக்கூடிய நிகழ்வானது நமது கரை அருகே வரும் பட்சத்தில் கண்டிப்பாக வளிமண்டலத்தில் அமையப்பெற்றால் அது வந்து காற்று குவிதலை ஏற்படுத்தி பெரும்பான்மையான இடங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு காற்று அலைவுகள் என்பது அடுத்தடுத்து வரும் நாட்களில் மெல்ல மெல்ல வரும் பட்சத்தில் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு அனல் மற்றும் இந்த வெப்பம் உயர்வு சற்றே தணிந்து குறைந்து காணப்படும் என தெரிகிறது. உள் மாவட்டங்களுக்கு பெரும்பான்மையான இடங்களில் ஒரு வெப்பச்சலன இடிமழையானது சற்று கொஞ்சம் அதிகரித்து காணப்படும் வரும் நாட்களில், அதாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முற்பகுதிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து நம்ம கடந்த சில நாட்களாகவே அறிவித்து வருகிறோம். இந்த நிகழ்வானது தீவிரமடைந்து, அதாவது ஒரு புயலாக வலுப்பெற்றால் அது வந்து வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது நம்மளுடைய ஒரு இது. அப்படி தீவிரமடையாமலே வந்தால் கண்டிப்பாக ஒரு காற்று சுழற்சியாக வந்தால் கண்டிப்பாக தமிழக கரை மற்றும் வளிமண்டலத்தில் அமையப்பெற்று மழை மழைப்பொழிவை கண்டிப்பாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.